Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சாக்லேட் மில்க் ஷேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம எந்த வகை சாக்லேட் வேணாலும் எடுத்துக்கலாம். Chilled milk, ice cream, chocolate syrup, ரெண்டு ஸ்பூன் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் சாக்லேட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்கூப் ஐஸ்கிரீம் சேர்த்துக்கோங்க. பாலை நல்லா காய வச்சு ஆறின பிறகு ஃப்ரிட்ஜில் வச்சு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் குழந்தைங்களுக்கு இதை வீட்டிலே செஞ்சு கொடுங்க, அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாலை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கண்ணாடி கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ கண்ணாடி கிளாஸை நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். சாக்லேட் சிரப் இருக்குல்ல, இதை இந்த மாதிரி ஓரத்தில் இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். இப்போ எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம சாக்லேட் சிரப்பை ஊற்றியாச்சு. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க மில்க்கை உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இது மேலே வெனிலா ஐஸ்கிரீம் வச்சுக்கலாம். நீங்கள் இது கூட நெட்ஸ் கூட போட்டுக்கலாம். நான் நெட்ஸ் இருக்கிற சாக்லேட் எடுத்துக்கிறதுனால நான் நெட்ஸ் போடலை. அவ்வளோதான், சூப்பரான சுவையான டேஸ்டியான kids special chocolate milk shake ready ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் விஜிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.